பாருங்க ஆண்டி, இந்த மீனாவால தான் நீங்கள் இன்னைக்கு கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஏற்றி விடுறாங்க விஜயாவுக்கு ரோஹிணியும். ரோஹிணி சொல்கிறதெல்லாம் நம்பி பயங்கர கோவத்தில் விஜயாவும் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே கால் வேற நடக்க முடியலையே, இதோட எப்படி நம்ம பார்வதியை பார்க்க போகிறதுன்னு தெரியலன்னு இங்கே ரொம்ப குழப்பத்தில் இருக்கும்போது பார்வதியை வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வர பார்வதி இங்கே விஜயாவை பார்த்துட்டு, என்ன விஜயா என்னாச்சு, எதுக்கு இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு பதறி அடித்து ஓடி வராங்க. உடனே எங்கள் பார்வதி வந்ததுமே, உனக்கு தான் இப்போ ஃபோன் பண்ணணும்னு ஃபோனையும் கையில் எடுத்தேன், நல்ல வேளை நீயே வீட்டுக்கு வந்துட்ட, சரி வா உட்காருன்னு சொல்ல, என்னாச்சு விஜயா, காலுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, எல்லாம் யாரால, இதோ நிற்கிறாளே மீனா, இவளால தான், இவ வேணும்னே என் காலு கையை உடைச்சி வீட்டில் போடணும்னு நினச்சா, நினச்சபடி இதோ வேலையையும் முடிச்சிட்டான்னு சொல்ல, என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா கிட்ட இங்கே பார்வதி. அதுக்கு இங்கே மீனா சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை ஆண்டி, நான் இங்கே எண்ணெய் எடுத்துகிட்டு வரும்போது ஸ்ருதி வரும்பொழுது ஸ்ருதி மேலே இடித்து அந்த எண்ணெய் கொட்டிடுச்சு, நான் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக உள்ளே போயிட்டு வர நேரத்துக்குள்ளேயே எங்கள் அத்தை வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மீனாவோ. இதை கேட்டேன் எங்கள் பார்வதி சொல்கிறாங்க, ஏன் விஜயா கீழே வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்து நடந்த வரமாட்டியான்னு சொல்லி கேட்க, ஏன் வீட்டில் அப்படி என்ன நடந்துட போதுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நானும் வந்தேன், ஆனால் இவ இப்படி எண்ணெயை கொட்டி வச்சு நீ கீழே விழ வைப்பான்னு யார் நினச்சான்னு சொல்லும்போது பார்வதி சொல்கிறாங்க, அதான் மீனா சொல்லுதில்ல ஸ்ருதியால தான் கொட்டிடுச்சுன்னு, அப்படி எதுக்காக திரும்ப திரும்ப இங்கே மீனா மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, வந்ததும் வராதுமா அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு திட்டிட்டு எங்கள் மீனா கிட்ட உள்ளே போய் முதல்ல டீ போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. சரிங்க தன்னு சொல்லி உள்ளே போய் டீ எடுத்து போட்டு வந்து கொடுத்துட்டு, சரிங்க ஆண்டி நான் வெளியில கிளம்புறேன், பூ கொண்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே இவன் காலையும் உடைச்சு போட்டுட்டு வீட்டில் எந்த வேலையும் பார்க்காம இப்படியே கிளம்பி போயிடலாம்னு நினைக்கிறியான் மீனாவை திட்டும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் நான் நினைக்கல வீட்டில் எல்லா வேலையும் எப்போதும் போல முடிச்சு வச்சுட்டு தான் நானும் கிளம்புறேன்னு மீனாவும் சொல்கிறாங்க. மீனாவும் இங்கே பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு கீழே போக, பாத்தியில பார்வதி இவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்குன்னு பாரு, நீயே பாரு, உன் கண்ணு முன்னாடியே எப்படி இவ என்னைய அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு போறான்னு பாருன்னு சொல்ல, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் விஜயா, நீ இருந்தாலும் மீனாவை ரொம்ப தான் திட்டிகிட்டு இருக்க, இந்நேரம் இந்த இடத்துல ஸ்ருதி இருந்திருந்தா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஐயையோ அவளா ஏற்கனவே எங்கள் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை அந்த பாடு படுத்திட்டு இருக்கான், இதில் நான் அவளை நேரடியாக திட்டினேன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல, மீனாவுக்காகவே அவள் அந்த பேச்சு பேசுகிறான், அப்போ அவள்லாம் நான் திட்ட போனேன்னா அவள் என்ன பேச்சு பேசுவான், இந்த பணக்கார மருமகளை கொண்டு வந்ததுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கே உடனே பார்வதியும் ஆமாம் அதை தான் நானும் நினச்சேன், பேசாம எங்கள் மீனோட தங்கச்சி சீதாவையே நம்ம ரவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே முறைக்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு என்னைக்குமே பெருமை, இந்த பணம் இதுதான் முக்கியம், இந்த பணக்கார மருமகள் இருக்கிறதுனால தான் இந்த வீட்டில் நான் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கேன், அப்படி இல்லைன்னா அப்படின்னு சொல்ல வரும் பொழுது, உண்மையை நீயே யோசிச்சு பாரு விஜயா, உனக்கே தெரியும் இந்த வீட்டில் யாரால நீ நிம்மதியாக இருக்கன்னு, ஒருவேளை ரோஹிணியவோ இல்லை இங்கே நீ ஸ்ருதியவோ எதிர்த்து பேசும் பொழுது உனக்கு இங்கே என்ன மரியாதை கிடைக்குன்றதும் தெரியும், அதே போல் மீனாவை நீ என்னதான் திட்டினாலும் உனக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக அமைதியாக கிளம்பி போறா, உண்மையை சொல்ல போகணுன்னா உனக்கு மீனா மாதிரி ஒரு மருமக கிடைக்க தான் நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எங்கள் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எது விஷயத்துக்காக எனக்கு நீ ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன்னு பார்வதி கேட்க, நல்ல வேளை வந்த விஷயத்தை கேட்டிய, அதை விட்டுட்டு இவ கதையெல்லாம் நம்ம இதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லும்போது இங்க விஜயா சொல்றாங்க, சரிவா நம்ம ரூம்க்கு போய் பேசலாம், அவர் வேற வெளியில போயிருக்காரு, அதனால வா ரூம்க்குன்னு சொல்லி இங்க ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க. மீனாவும் வெளியில போனதுனால ரொம்ப வசதியா போயிடுது. உள்ள போற எங்க விஜயா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் பார்வதின்னு சொல்றாங்க. என்ன முடிவு அப்படின்னு பார்வதி கேட்க, இல்லை இந்த மீனாவையும் இந்த முத்துவையும் இனி இந்த வீட்டில் இருக்க வைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதுக்கு ஒரு முக்கியமான வழியையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஜயா சொல்ற, அப்படி என்ன கண்டுபிடிச்ச? ஏன் முத்து மீனா இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? இவ்வளோ நேரம் நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்காமலே பேசிக்கிட்டு இருக்க பாத்தியான்னு எங்க பார்வதி கேட்க, இங்க பாரு நான் என்ன சொல்றேனோ அதுக்கேற்றது மாதிரி மட்டும் நீ செய்ய. இங்கே பாரு பார்வதி, திரும்ப திரும்ப அந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காது அப்படின்னு எங்கள் விஜயா வந்துட்டு பார்வதியை திட்டுறாங்க. பார்வதி இதை கேட்டு சரி சரி சொல்ல வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது இங்கே விஜயா சொல்கிறாங்க, நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கான ஏற்பாட்டையெல்லாம் ரோஹிணியை வச்சு பார்த்துக்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரே ஒரு உதவியை மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உதவி என்னன்னு இங்கே கேட்கும் பொழுது, நான் ஒரு பேப்பர் தரேன், அந்த பேப்பரில் நீ எப்படியாவது எங்கள் முத்துக்கிட்டையும் மீனாகிட்டையும் கையெழுத்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் இதை நீயே வாங்கிக்கலாமே, ஏன் நீ கேட்டால் போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறாங்களா என்ன? ஆமா, அப்படி என்ன கையெழுத்து, அது ஏன் பேப்பர்ல நீ எதுக்கு வாங்குறேன்னு எங்க விஜயா கிட்ட பார்வதி கேட்க, அதுக்கு இங்க விஜயா சொல்றாங்க, அது வேற ஒன்றும் பேப்பர்ல, இந்த சொத்துல அவனுக்கும் சொந்தம் இருக்குன்னு சொல்லி தானே இதே வீட்டுல மேல மாடியில ரூம் கட்டுற அளவுக்கு அவன் ஆகி போயிடுச்சு, அதுக்காக தான் சொல்றேன், இதுல எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அவனே அந்த எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரி இருக்கணும். நீ கையெழுத்து மட்டும் போட்டு வாங்கிட்டேன்னா எப்படியாவது அதில் நான் எழுதி இந்த வீட்டை விட்டு அவனை வெளியில அனுப்புறதுக்கு ஒரு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜயா நீ என்ன இது சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? முத்து மீனாவுக்கு தெரியாம அவங்க கிட்டேருந்து இது வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்றியே, அது ஏன் என்னன்னு என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போதும், அதெல்லாம் சமாளிக்கணும், சமாளிக்கிறதுக்கு நானே ஏதாவது ஒரு ஐடியாவும் கொடுக்குறேன், ஆனா இந்த விஷயம் இப்போதைக்கே யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொல்லும் பொழுது அதுக்கு எங்க பார்வதி கேட்குறாங்க, ஏன் விஜயா நீ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் பண்றியே, இதனால அண்ணன் எந்த அளவுக்கு கோவப்படுவார்ன்றதை யோசிச்சு பாத்தியான்னு சொல்லும் பொழுது, அவருக்காக யோசிச்சு பார்த்ததெல்லாம் போதும், இத்தனை வருஷமா அவருக்காக யோசிச்சு யோசிச்சு தானே இப்போ இந்த முத்துவை வீட்டில் இவ்வளோ நாள் இருக்க வச்சேன், ஆனா இதுக்கப்புறமும் விட்டேனா இந்த வீட்டில் என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியல, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், ஏன் அவர் என் கூட பேசாமலே போனாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, கண்டிப்பாக இந்த முத்து மீனாவுக்கு இந்த சொத்துல எந்த பங்கும் இருக்கக்கூடாதுன்னா இப்படிப்பட்ட ஒரு கையெழுத்தை நான் எழுதி தான் வாங்கணும், வேற வழியே இல்லைன்னு எங்கள் விஜயா சொல்ல, என்ன இருந்தாலும் முத்துவும் உன்னோட பையன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாத, அவன் என் பையனும் இல்லை, நான் அவனுக்கு அம்மாவும் இல்லை, இது எப்பவும் முடிஞ்சு போன ஒரு விஷயம், திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசி என்னை இன்னமும் நீ ரொம்பவே கோவப்படுத்துற அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா திட்டும்போது, சரி இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நீ எனக்காக இதை மட்டும் செஞ்சா போதும்னு சொல்லும் பொழுது, சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பார்வதி விஜயாகிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கிருந்து கிளம்பி போன பார்வதி, விஜய எப்படி இருக்கா, சரி நம்ம எப்படி முத்துக்கிட்டையும் மீனாகிட்டையும் கையெழுத்து வாங்குறது, இது பெரிய பாவம் இல்லையா அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாங்க.
வேற வழி இல்லாமல் எங்கள் முத்து மீனாவை வந்துட்டு ஃபோன் பண்ணி வீட்டுக்கும் வர சொல்கிறாங்க. என்ன ஆண்டி இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு வந்தீங்க, என்னாச்சு என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா முத்து, எங்கள் பக்கத்தில் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அந்த ஃபங்க்ஷனுக்கான போட்டிகள் எல்லாமே வந்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வேற எங்கள் டிவிலெல்லாம் போய் பிரபலம் ஆனதுனால உங்கள் மேலே இப்போது உங்களை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க. தெரிஞ்சவங்க யாராவது இன்வைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் முத்து மீனாவை எனக்கு நல்லா தெரியும், வேணும்னா நான் உங்களை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேன். அவங்க வந்து சில ஃபார்ம்லாம் கொடுத்து சைனெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால தான்ப்பா நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா இதில் ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்க இங்கே மீனா முத்துவை பார்க்குறாங்க. என்ன ஆண்டி எதுக்கு நாங்கள் இங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்களும் இப்போது அங்கங்கே கொஞ்சம் தெரிஞ்ச முகங்களாக வந்துட்டுருக்கீங்க. முக்கியமாக சொல்லணும்னா முத்துவும் இப்போ நல்ல விதமாக எல்லாரையும் வந்துட்டு உதவி பண்ணிகிட்ருக்காரு. சொல்லப்போனால் முத்துவும் இப்போ ட்ரெண்டு தானே ஆயிட்டுருக்காரு. அதுவும் இல்லாமல் ஏதோ ஒரு குழந்தை இவர் காரிலே பிறந்ததுன்னு சொல்லி அதுக்கு இவரை பாராட்டி எல்லாரும் வந்துட்டு வாழ்த்தாலாம் தெரிவிச்சிருந்தாங்களே, நானும் அதை பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்ல, ஓ நீங்களும் பார்த்தீங்களான்னு எங்கள் முத்து கேட்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீயும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீன்னா கண்டிப்பாக உன்னை இன்னும் பல பேருக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வர்றதுனால உனக்கு தானே லாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து மீனாவும் சரி அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரில் கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்றாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு சரி எனக்கு சவாரி இருக்குமேனா நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போக இங்கே மீனாவும் கிளம்பி போகிறாங்க. ஆனால் நம்ம சொல்கிறத நம்பிக்கை வச்சு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இப்போது இதில் சைன் பண்ணி வேற கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே விஜயா ஃபோன் பண்ணி இங்கே பார்வதிகிட்ட கேட்குறாங்க, என்ன பார்வதி அங்கே முத்து மீனா வந்தாங்களா கையெழுத்து போட்டாங்களான்னு கேட்கும் பொழுது எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்வதி நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு, அதில் என்னென்ன எழுதணுமோ எழுதி அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இது மட்டும் முத்து மீனாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, இவ்வளோ பெரிய தப்புக்கு நம்ம துணையாக நின்று இருக்கோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த பேப்பரையும் இங்கே வீட்டுக்கு கொண்டு வர சொல்கிறாங்க. வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து அதை நீ என்கிட்ட கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரின்னு சொல்லிட்டு எங்கள் பார்வதியும் வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை இருக்காங்க. என்ன பா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வாங்கண்ணே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு இங்கே விசாரிச்சுட்டே வந்து உட்கார இங்கே ரோஹிணி மனோஜ்னு எல்லாமே வந்து நிற்கிறாங்க. ஸ்ருதியும் ரவியும் அவசரமாக வெளியில் கிளம்பி போயிட்டுருக்கேன். இங்கே அதுக்கப்புறம் ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. விஜய் கேட்குறாங்க என்னாச்சுன்னு சொல்லும்போது பேக்கில் இருக்குன்ற மாதிரி கண்ணை காட்ட ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி தலையாட்டிகிட்டு இருக்க, என்ன வாக்கிங் கிளம்பி போகிறவர் இன்னும் உட்காந்துருக்காரே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜயா கேட்குறாங்க, என்னங்க வாக்கிங் கிளம்பி போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, எப்பயுமே நானே போகிறனாலும் எதுக்கு இப்படி வயசான காலத்தில் அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். இப்போ என்னடானா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுல இருக்க, உன் ஃப்ரெண்டு வந்துட்டா எப்படியும் அவகிட்ட ரகசியம் பேசுறதுக்கு தானே, இன்னைக்கு நான் போகிற மாதிரி இல்லைன்னு அண்ணாமலை சொல்ல, என்னங்க நீங்கள் அப்படி நாங்கள் என்ன ரகசியம் பேசுகிற போகிறோம், என்னைக்கும் பேசாத ரகசியமா என்ன, நான் தான் பார்வதியை தினமும் பார்த்துட்டு இருக்கேன், அது மட்டுமா அவள் வீட்டில் தான் நடனப்பள்ளியே ஆரம்பிச்சிருக்கேன், ஏன் ரகசியம் பேசுகிறதா இருந்தால் அங்கே பேச மாட்டோமா, இங்கே வீட்டுக்கு வர வச்சு தான் பேசுவோமா அப்படின்னு எங்கள் இங்கே விஜயா அண்ணாமலையை பார்த்து கேட்க அண்ணாமலை சொல்கிறாங்க, நான் அதுக்காக சொல்லலை, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது, நான் உள்ளே போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கம்மா அப்படின்ட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருக்கிற அந்த கையெழுத்து வாங்கின அந்த பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ வெத்து பேப்பரில் இவங்ககிட்டேருந்து கையெழுத்து வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் எழுத வேண்டியதான் மிச்சம், அதை நம்ம பார்த்துக்கலாம், இங்கே மனோஜ் ரோஹிணி கூட அதுக்கு நம்ம உதவி பண்ணுவாங்க நினச்சிட்டு இருக்கேன். இங்கே கையில் பேப்பரை எடுத்து வச்சுட்டு பார்வதி பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப கவலைப்படுறாங்க. மீனா முத்து ரெண்டு பேருமே அப்போ தான் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. வெளியிலேருந்து வெளியில் போனவங்க இங்கே பார்வதி ஆண்டி உட்காந்துருக்கதை பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே நின்றுட்டு இருக்க எங்கள் விஜய் அதெல்லாம் கவனிக்காம அந்த பேப்பரையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்வதி கையில் வச்சுட்டு இருக்க, இங்கே குடு அப்படின்னு சொல்லி அதை பிடுங்க போகிற நேரத்தில் இங்கே பார்வதி அதை அப்படியே பிடுங்கி கிழிச்சி துண்டு துண்டா அதே இடத்துல தூக்கி போட இதை பார்த்த விஜயா, என்ன பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாங்க. இதை கேட்ட இங்கே பார்வதி, நான் எல்லாத்தையும் சரியாக தான் பண்ணுறேன், நீ நடந்துக்கிறது தான் எதுவுமே சரியில்லை, இந்த வீட்டில் முத்துவை உன்னுடைய மகனா நீ நினைக்காம இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒரே ஒரு மகன் இருந்தாலும் அவனும் என்னை விட்டு போயிட்டான், அவன் உன் பொண்டாட்டியோட வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டான், ஆனால் நீ உன் மூணு பசங்களோட இருக்க, ஆனால் இப்படி உன் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக ஏக போக வேலைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, இது உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையான்னு எங்கள் பார்வதி திட்டுறாங்க. இதை கேட்ட எங்கள் விஜயா, என்ன பார்வதி எதுக்காக என்னை இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்கும் பொழுது எங்கள் முத்து மீனா பின்னாடி இருந்துட்டு இங்கே உள்ளே வராங்க. உள்ளே வர முத்து மீனா கிட்ட என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி எதுக்காக எங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறீங்கன்னு எங்கள் மீனா கேட்க அதுக்கு எங்கள் பார்வதி சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் கையெழுத்து வாங்கினேன்ல அது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லும் பொழுது முத்து வந்து சிரிக்கிறாங்க. என்னங்க எதுக்கு சிரிக்கிறீங்க எங்கள் மீனா கேட்க, இல்லை மீனா, இங்கே இவங்க சொன்னதுக்கு பிறகு நானும் அந்த பக்கமாக சவாரி போகும்போதெல்லாம் விசாரிச்சு பார்த்தேன், அப்படி எந்த மாதிரியான ஃபங்க்ஷனும் வைக்கலன்றது எனக்கு தெரிஞ்சு தெரியும். அதுவும் இல்லாமல் இவங்க எதுக்காக சைன் வாங்கினாங்க அப்படின்றது புரியாமல் இருந்தது. இப்போ வீட்டுக்குள்ளே வந்ததும் எல்லாமே தெள்ள தெளிவாக விளங்கிடுச்சு. இவங்க அம்மாவுக்காக தான் இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் பாவம் இவங்களுக்குள்ள மனசாட்சியும் உறுத்தும்ல, அதனால தான் இப்படி அவங்க கிட்ட கொடுக்க முடியாமல் அதை கிழிச்சும் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல இது விஜயாவுக்கு மட்டும் இல்லை மீனாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எங்கேருந்து விஜயா இந்த மாதிரியான ஒரு கேவலமான எண்ணம் உனக்கு வந்தது அப்படின்னு இங்கே விஜயாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க பார்வதியும். ஏமா ரோகிணி, உன் அத்தை செய்கிறது எல்லாம் சரின்னு அவளுக்கு பக்கத்தில் துணையாகவே நின்றுட்டுருக்கியே, அவள் செய்கிறத தப்புன்னு எடுத்து சொல்ல மாட்டியா? நீ நல்ல பொண்ணாக இருக்கிற, உன்னால இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும்னு நினச்சிதானே நானும் இங்கே விஜயாவுக்கு உன்னை பற்றின நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லி இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் கொண்டு வந்தோம். ஆனால் நீ என்னடானா எங்கள் விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யணும்னு துணிஞ்சு நிற்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையான்னு இங்கே ரோஹிணியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க பார்வதியும். என்ன ஆண்டி என்றைக்கும் இல்லாமல் எதுக்காக இந்த விஷயத்தில் என்ன இழுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இங்கே விஜயா வந்து பார்வதியை பார்த்து முறைக்கிறாங்க. கூடவே இருந்து குழிய தோன்றிய துரோகி அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயா திட்டும் பொழுது பார்வதி சொல்கிறாங்க, உன் அளவுக்கெல்லாம் நான் எந்த குழியையும் தோண்டலை விஜயா, நீ எனக்கு பண்ணாத விஷயத்தையும் நான் உனக்கு பண்ணிட்டேன். சொல்லப்போனா இந்த குடும்பத்துக்கு இப்போ வரையும் நான் நல்லதான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ கூட முத்து மீனாவுக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கேன். ஆனால் நீ தான் இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்நிய மாதிரி இந்த குடும்ப பிரியனும் ஒத்துமையாக இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்க. சொந்த அம்மாவாது சொந்த குடும்பத்தில் யாராவது இப்படி நடக்கணும்னு நினைப்பாங்களா? ஆனால் நீ நினைக்கிறியே அப்படின்னு இங்கே விஜயாவை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க பார்வதியும். அதே நேரம் இங்கே பார்வதி மீனாவை பார்க்குறாங்க. மீனாவை பாரு, மீனா மாதிரி ஒரு மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட மருமகளே நீ வேண்டான்னு தூக்கி எறிகிறனா நீ எப்படிப்பட்டவங்க கூட இருக்க போறன்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. நீ எந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கன்றதும் எனக்கு புரியவே இல்லை. இங்கே பாரு விஜயா, இவ்வளோ நாள் நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் உடைந்தே இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு குடும்பத்தை பிரிக்கிற அளவுக்கு மோசமான ஆள் நான் கிடையாது. அந்த அளவுக்கு நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இனிமே நான் உன் கூட பேசுகிறதோ இல்லை பேச்சுவார்த்தை வச்சுக்கிறத பற்றியோ நான் இனிமே யோசிக்க போகிறதே கிடையாது. இனிமே உனக்கும் எனக்குமான இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இதோட முடிஞ்சதுன்னு சொல்ல இதை கேட்ட இங்கே விஜயா சொல்கிறாங்க, நீ என்னடி சொல்கிறது, நானே சொல்கிறேன், இனிமே என் வீட்டு பக்கம் நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதியை பார்த்து. உடனே பார்வதியும், உடனே என் வீட்டில் இருக்க நடனப்பள்ளியை நீ காலி பண்ணு, இனிமே உன்னை தேடி அந்த வீட்டுக்கு எந்த ஆட்களும் வரக்கூடாதுன்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேரால் நீங்கள் எதுக்காக பிரிஞ்சுக்கணும், நீங்கள் எதுக்காக சண்டை போட்டுக்கணும், என்ன இருந்தாலும் அம்மாவும் நீங்களும் கடைசி வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லும் பொழுது, இப்போ வரைக்கும் முத்து உன்னோட நல்ல எண்ணத்தை உன் அம்மா புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. உனக்காக அப்பப்போ சின்ன சின்ன வேலைகள், திருட்டு வேலைகள் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தா. கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோட என்கிட்ட வந்து உதவி கேட்பான்னு நானும் நினச்சி கூட பார்க்கல. இதை நான் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தானா கண்டிப்பாக இதை வேற யார் மூலமாவது செஞ்சிருப்பான். அதனால மட்டும்தான் இப்படி நான் செய்கிறேன்னு சொல்லி இவ முகத்தில் கரியை பூசணும், அப்போவாது இங்கே இவளுக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இவ புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இனிமே இவ கூட பேசுன்னு சொல்லி நீ கூட என்கிட்ட இருந்து பேசாதப்பா. சொல்லப்போனால் இங்கே அண்ணனுக்கு ஒரு நல்ல மகனாகவும் இங்கே மீனாவுக்கு நல்ல புருஷனாகவும் நீ எந்த இடத்துலையுமே உன்னுடைய தகுதியையும் விட்டு கொடுக்காம நல்ல முறையில் இந்த குடும்பத்தை எடுத்து நடத்திட்டு வர. அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே விஜயாவும் சரி, விஜயாவோட பையன் மனோஜும் சரி, உன் கால் தூசிக்கு கூட சமமாக மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது இங்கே மீனாவை பார்க்குறாங்க. உன்னை மாதிரி ஒரு மருமக கிடைச்சிருந்தானா நான்லாம் என்றைக்குமே விட்டு கொடுத்துருக்க மாட்டேன். அவளை தங்கம் போல நான் தங்கத்தட்டில் வச்சு தாங்கியிருப்பேம்மா. ஆனால் இங்கே விஜயா எதிர்பார்க்கிறது என்னுடைய மருமகள் மாதிரி தானே. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் அவ வேணும்னு நினைக்கிறான். அதனால வந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகட்டும். எதையுமே இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வாழ்க்கை அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அங்கே நெருங்கினதுக்கு பிறகுதான் இங்கே அந்த கரையிலேருந்து பார்க்கும்போது நம்ம இருந்த வாழ்க்கை நல்லா தானே இருந்ததுன்ற மாதிரியான ஒரு எண்ணமும் வரும். விஜயா அப்பதான் அதை புரிஞ்சு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீட்டில் நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, உங்களை மட்டுமே நம்புங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்வதி கிளம்பி போக இங்கே விஜயாவுக்கு செருப்படியாக கொடுத்த மாதிரி இருக்குது. அண்ணாமலை இதெல்லாம் உள்ளேருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க.
இதெல்லாம் கேட்டுட்டு வெளியில வர அண்ணாமலை, இவ்வளோ நேரம் நான் வெளியில வராம இருந்ததுக்கு காரணம் இங்க அந்த தங்கச்சி பேசட்டும் தான். இப்போனாலும் அது மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கொட்டி தீத்துட்டு போனதே அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா நீ இவ்வளோ பெரிய மோசமான வேறு அம்மாவா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல, அம்மான்னு சொல்றதுக்கு கூட தகுதியே இல்லாத நீ அப்படின்னு சொல்லி எங்க அண்ணாமலையும் திட்டுறாங்க. தலை குனிஞ்சு நிக்கிறாங்க விஜயாவும். பார்லரம்மா நீ சரியான கேடிதான், இந்த வீட்டில் என்னெல்லாம் பிளான் பண்ற பாரு, இந்த வீட்டில் நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு ஐடியாவை பண்ணியிருக்கீங்க, கூட்டு களவாணிங்க எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க விஜயா அப்படியே நம்மளை கோத்து விடுறாளே நினச்சி இங்கே அதிர்ந்து போய் நிற்க எங்கள் ஆண்டியை பார்க்குறாங்க. அது இல்லை ஆண்டி அப்படின்னு இங்கே இழுக்கும் பொழுது இங்கே எதுவுமே பேசாமல் விஜயா கோபத்தோட உள்ளே போக, இப்போ தெரிஞ்சிருக்கும் அம்மாவுக்கு இங்கே ஆபத்துன்னு வரும் பொழுது அவங்கவங்க அவங்கவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு மட்டும்தான் செய்வீங்க, மற்றபடி மற்றவங்களோட நிலைமை என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, இதுதான் உங்கள் ரெண்டு பேரோட எண்ணமும் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி எதுவுமே பேசாம மனோஜை கூட்டிட்டு உள்ளே போக, பார்த்தில்ல மீனா இந்த வீட்டில் நமக்கு எதிராக எப்படியெல்லாம் சதி நடக்குதுன்னு, பரவாயில்ல இந்த பார்வதி ஆண்டிக்காவது நம்மளை பற்றி புரிஞ்சுது, அது வரைக்கும் சந்தோஷம்னு இங்கே முத்துவும் மீனா கிட்ட சொல்ல மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாவம் இங்கே விஜயா தான் தன்னுடைய நல்ல ஃப்ரெண்டை இழந்து இங்கே எல்லார் முன்னாடியும் முகத்துல கரிய பூசின மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.